அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 22வது பாடலை பற்றி பார்ப்போம். திருவடி பெற பாடியது. அளகபாரம் அலைந்து குலைந்திட, வதன வேர்வு துலங்கி நலங்கிட, அவசமோகம் வளைந்து தளைந்திட அணை மீதே கருணவாய் நகை சிந்திய சம்பிரம அடர்நகர் நொதி பங்க விதஞ்செய்து அதரபானம் அருந்தி மருங்கிற முலை மேல் வீழ்ந்து உளமும் வேறுபடும்படி ஒன்றிடு மகளிர் தோதக இன்பின் முயங்குதல் ஒழியுமாறு தெளிந்து உளம் அன்பொடு சிவயோகத்து உருகு ஞான பரம்பர தந்திர அறிவினோர் கருதம் கொள் சிலம்பணி உபய சீதள பங்கயமென் கழல் தருவாயே. இலகிடாவலர் சந்தனம் குங்கும களப பூரண கொங்கை நலம் புனை இரதிவேல் பணி தந்தையும் அந்தன மறையோனும் இனிதுராதெதிரிந்திரன் நண்டரும் ஹரஹரா சிவ சங்கர சங்கர என மிகாவரு நஞ்சினை உண்டவர் அருள் பாலா. வளர்நிசாச்சர தங்கள் சிரம் பொடி படவிரோடமிடும் குல சம்பிரமன் மகரவாரி கடைந்த நெடும் புயல் மருகோனே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துறை பெருமாளே. உபய சீதள பங்கயமென்கழல் தருவாயே. மகிமை மாநகர் செந்திலில் வந்துறை பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தளர்ச்சியின்றி வளர்ச்சியுற்ற சந்தன மரத்தின் குழம்பும் குங்குமப் பூவின் கலவையும் நிறைந்த தனபாரங்களால் நலம் பெற்ற ரதிதேவியின் கணவராகிய மன்மதன் தொழுகின்ற பிதாவாகிய திருமாலும் தனிந்த சிந்தையுடைய நான்முகக் கடவுளும் இனிய சுகம் பெறாது இருந்த இந்திரனும் இமையவரும் ஹரஹரா சிவா சங்கரா சங்கரா என்று துதி செய்ய அவர்கள் பொருட்டு மிகுதியாக வந்த ஆலாகல விஷத்தை உண்டு அருள் புரிந்த சிவபெருமான் அருளிய திருக்குமாரரே, வலிமையால் வளர்ந்த அரக்கர்களின் தலைகள் பொடிபடுமாறு பகை கொண்ட மேன்மையும் சிறப்பும் உடையவரும் மகர மீன்கள் வாழும் கடலை கடைந்தவரும் நீலமேக வண்ணனுமாகிய நீண்ட மாயனது மருகரே, வளர்கின்ற வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் எந்நாளும் நெருங்கி விளங்குகின்ற மங்களமும் மகிமையும் மிகுந்த செந்தில் மாநகரில் வந்து எழுந்தருளி இருக்கின்ற பெருமிதம் உடையவரே, கூந்தல் அலைந்து குலாவவும் முகத்தில் வேர்வை தோன்றி மாசுறவும் மதி மயங்குமாறு மோகம் கொண்டு கட்டுப்படுத்தியும் வஞ்சனையில் சிவந்த வாயில் புன்னகையும் புரிந்து மிக்க மகிழ்ச்சியுடன் நகநுனியால் அடையாளங்களை உண்டாக்கியும் இதழ் அமுதம் அருந்தியும் இடைஸ்தனங்களின் மீது விழுந்து உள்ளம் வேறுபடுமாறு சேர்கின்ற பொது மகளிரது வஞ்சனை நிரம்பிய இன்பத்தில் மூழ்கும் செயல் முற்றிலும் ஒழியுமாறு உள்ளம் தெளிவு பெற்று அன்பு கொண்டு சிவயோக நிலையில் நின்று உருகுகின்ற ஞானம் உடையவரும் மேலான சிவாகமங்களில் தெளிந்து அறிஞருமாகிய ஞானிகள் தியானிக்கின்றதும் அழகிய சிலம்பணிந்திருப்பவரும் குளிர்ந்த தாமரை போன்ற மென்மையான இரு சரணங்களையும் அடியேனுக்கு தந்தருள்வீராக என வேண்டிப் பாடுகிறார் அருணகிரிநாதர். சிவகுமாரரே, திருமால் மருகரே, செந்தில் ஆண்டவரே, மாதர் மயலில் ஆழாது அடியேனுக்கு ஞானிகள் தியானிக்கும் திருவடியை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார். நாமும் நம் பற்று மயக்கங்கள் தீர இறைவன் திருவடியை பற்றி உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.